TET T N P S C ரிலேட்டடாக இந்த டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஓரியன்டாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சைக்காலஜியில் அறிதிறன் வளர்ச்சி கவனித்தல் புலன்காட்சி இதிலிருந்து objective type question with answers exam ஓரியன்டாக எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கேள்வி ஒன்று, குழந்தையின் அறிதிறன் மற்றும் சிந்தனை எவ்வாறு வளர்ச்சியடையுது அப்படிங்கிறத முறையாக ஆராய்ச்சி செய்து வெளியிட்டது யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது யார் வெளியிட்டாங்க? ஆப்ஷன் ஏ பியாஜே தான் வெளியிடுறாரு. ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ பியாஜே. கேள்வி ரெண்டு, பியாஜே குறிப்பிட்டுள்ள அறிதிறன் வளர்ச்சி நிலைகளுடைய எண்ணிக்கை எத்தனை? ஒவ்வொரு ஃபிலாசபரும் ஒவ்வொரு எண்ணிக்கையில் சொல்லியிருப்பாங்க. ஆனால் பியாஜே என்ன சொல்கிறார் அப்படின்னா நான்கு நிலைகளில் அறிதிறன் வளர்ச்சி கோட்பாடு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு பியாஜே. ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி நான்கு. கேள்வி மூன்று, குழந்தையின் எந்த வளர்ச்சி நிலையில் முன்பின் மாற்றம் இருக்காது அப்படின்னு பார்க்கும்பொழுது குழந்தையுடைய எந்த வளர்ச்சியில் முன்பின் மாற்றம் இருக்காது அப்படின்னும் பொழுது செயலுக்கு முற்பட்ட நிலையில் முன்பின் மாற்றம் இருக்காது. சி தான் கரெக்டு. கேள்வி நான்கு, குமரப்பருவத்தில் எவ்வித சிந்தனை நிலை காணப்படாது? எந்த மாதிரியான சிந்தனை நிலை குமரப்பருவத்தில் இருக்காது அப்படின்னும் பொழுது நாலுக்கான பதில் ஆப்ஷன் சி தர்க்க சிந்தனை இருக்காது. கேள்வி ஐந்து, இராணுவ கட்டளையை கீழ்கண்ட எதற்கு எடுத்துக்காட்டாக வுட்வர்த் சொல்கிறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி கவனத்தோட சொல்கிறாரு. கேள்வி ஆறு, தனியொருவருடைய முயற்சி கீழ்கண்ட எந்த கவனத்திற்கு தேவைப்படாது? தனி ஒருத்தரோட முயற்சி எந்த கீழ்கண்ட கவனத்துக்கு தேவைப்படாது அப்படின்னும் பொழுது ஆறுக்கான பதில் ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி சரியானது. முயற்சி சார் கவனம் அல்லது முயற்சியற்ற கவனம் ரெண்டுமே கரெக்டு தான். அடுத்து கேள்வி ஏழு, கீழ்கண்டவற்றுள் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு ஸ்டேஜும் என்ன வயசு வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் தவறு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. புலன் இயக்க நிலை வந்து ஜீரோலேருந்து ரெண்டு வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் செயலுக்கு முற்பட்ட நிலை வந்து எட்டு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும். புலனினான செயல் வந்து ஏழு வயசுலேருந்து பதினோரு வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் முறையான செயல்முறை அப்படிங்கிறது பதினோரு வயசுலேருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதில் எது தவறு அப்படின்னும் பொழுது பி தான் தவறு. செயலுக்கு முற்பட்ட நிலை என்னன்னு கொடுத்துருக்காங்க, எட்டு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் அப்படிங்கிறது தான் தவறு. கேள்வி ஒன்பது, ஒரே நேரத்தில் இரண்டு செயல்களில் கவனம் செலுத்துவது எதை குறிக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ கவனமின்மை, ஆப்ஷன் பி கவனப்பிரிவு, ஆப்ஷன் சி புலன் உணர்வு, ஆப்ஷன் டி கவனப்பகுப்பு. இதில் எது கரெக்டு அப்படின்னும் பொழுது ஆப்ஷன் டி கவன பகுப்பு தான் கரெக்டு. கேள்வி பத்து, கவனவீச்சு கீழ்கண்டவற்றில் ஒன்றாக அழைக்கப்படுறது எது அப்படின்னு பார்க்கும் பொழுது இதுலேயே நாலு பதில். இதில் கவனப்பிரிவு, புலன் உணர்வு, கவனமின்மை, புலன்காட்சி வீச்சு. இதில் கரெக்டான பதில் ஆப்ஷன் டி புலன்காட்சி வீச்சு தான் கரெக்டு. கேள்வி பதினொன்று, அறிவின் வாயில்கள் அப்படின்னு அழைக்கப்படுவது எது? அறிவின் வாயில்கள் அப்படின்னு அழைக்கப்படுறது செவி, மூக்கு, கண், வாய், செவி, கண். இதில் எதுவுமே இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அறிவின் வாயில்கள் அப்படிங்கிறது செவியும் கண்ணும். ஏன்னா நம்ம கேட்குறோம், பார்க்குறோம். சி தான் கரெக்டு. கேள்வி பன்னிரெண்டு, விருப்பமின்மை, களைப்பு, கவன சிதறல் போன்றவற்றால் ஏற்படுறது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது பன்னிரெண்டுக்கான பதில் கவனமின்மை கொடுத்துருக்காங்க, கவனவீச்சு கொடுத்துருக்காங்க, மனவெழுச்சி கொடுத்துருக்காங்க, கவனக்குலைவு கொடுத்துருக்காங்க. இதில் பன்னிரெண்டுக்கான பதில் என்னென்னா கவனமின்மை தான் கரெக்டான ஆன்சர். கேள்வி பதிமூணு, டா டாசிஸ்டாஸ்கோப் என்ற கருவி யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் உட்வர்த்து, முல்லரு, லயரு, மக்டூக்கல்லு, கேட்டலு நாலு கொடுத்துருக்காங்கல்ல. இதில் சரியான பதில் எது அப்படின்னா டாசிஸ்டாஸ்கோப் அப்படின்ற கருவி கேட்டல் தான் கண்டுபிடிக்கிறாரு. டி தான் கரெக்டு. கேள்வி பதினான்கு, குழந்தையின் வேறுபட்ட வயதில் ஏற்படுகின்ற அறிவு வளர்ச்சி நிலைகளை எத்தனை நிலைகளில் பியாஜே சொல்கிறாரு அப்படின்னா பதினாலுக்கான பதில் பியாஜேவுடைய அறிதிறன் நிகழ்ச்சியின் ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம் இல்லையா, நாலு தான். அதே நாலு தான் இங்கேயும், பி தான் கரெக்டு. அடுத்து கேள்வி பதினைந்து, சைக்காலஜிலி இம்பாசிபிள் அப்படிங்கிற வார்த்தை கவனத்தில் எந்த நிலையை பற்றி சொல்லுது அப்படின்னா கவனவீச்சு, கவனமின்மை, கவனக்குலைவு, கவனப்பகுப்பு. இந்த நாலுல பதினைந்துக்கான பதில் கவனப்பகுப்பு தான் கரெக்டு. கேள்வி பதினாறு, உரு, ஃபிகரு, பின்னணி, கிரவுண்டு அப்படின்னு நம்ம நனவு பரப்பில் தோன்றுது அப்படிங்கிறத விளக்குனது யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது பதினாறுக்கான பதில் யார் சொல்கிறாருன்னா ரூபின் தான் சொல்கிறார். இதில் மக்டூகல், ஷர்மா, டம்வில்லி, ரூபின் கொடுத்துருக்காங்கல்ல, இதில் சரியான பதில் ரூபின் தான். கேள்வி பதினேழு, இணையை பொறுத்துகன்னு கேட்டிருக்காங்க. கிஃப்டிங் ஆஃப் அட்டென்ஷன் ஒன்று, இது வந்து கவனப்பகுப்பு. இன் அட்டென்ஷன் கவனவீச்சு, டிவிஷன் ஆஃப் அட்டென்ஷன் கவனமின்மை, அடுத்துக்கடுத்து ஸ்பேன் ஆஃப் அட்டென்ஷன் வந்து கவனமாற்றம். இதில் சரியான பதில் அப்படின்னா ஷிஃப்டிங் ஆஃப் அட்டென்ஷன் அப்படிங்கிறது கவனமாற்றம், இன்அட்டென்ஷன் அப்படிங்கிறது கவனமின்மை, டிவிஷன் ஆஃப் அட்டென்ஷன் அப்படிங்கிறது கவனப்பகுப்பு, ஸ்பேன் ஆஃப் அட்டென்ஷன் அப்படிங்கிறது கவனவீச்சு. இதில் டி தான் கரெக்டு. கேள்வி பதினெட்டு, தேவைகள், மாற்றம், புதுமை, வேறுபாடு. இதில் அகக்காரணி தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. இதில் நாலு ஆப்ஷன், வேறுபாடு, மாற்றம், புதுமை, தேவைகள். இந்த பதினெட்டுக்கான பதில் ஆப்ஷன் டி தேவைகள், அகக்காரணி. ஏன்னா நமக்கு தேவைப்பட்டாதான் நம்ம எது வேணாலும் செய்வோம் இல்லையா, அதனால் தேவைகள். கேள்வி பத்தொன்பது, தேர்வு அறையில் மாணவருடைய கவனமானது வினாத்தாளில் மட்டுமே இருப்பது, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னும் பொழுது பத்தொம்போதுக்கான பதில் ஆப்ஷன் பி தான், முயற்சி சார் கவனம். ஏன்னா அதில் மட்டும்தான் அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் இருக்குது. இதில் வந்து முயற்சியற்ற நிலை கொடுத்துருக்காங்க, முயற்சி சார் கொடுத்துருக்காங்க, ஏ அண்ட் பி சரி கொடுத்துருக்காங்க, ஏ அண்ட் பி தவறுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் முயற்சி சார் கவனம் தான் கரெக்டு. கேள்வி இருபது, நாம் புத்தகம் வாசித்து கொண்டிருக்கும் பொழுது பக்கத்து வீட்டில் பாட்டு ஒலித்தால் நம்முடைய கவனம் இசையின் பக்கம் செல்வது என்ன கவனம் அப்படின்னா இருபதுக்கான பதில் முயற்சி அற்ற கவனம். ஏன்னா நம்ம வந்து அதை பற்றி ட்ரை பண்ணாமையே ஈர்ப்பு விசையில் நமக்கு அது கேட்குது. அதனால் இருபதுக்கான பதில் முயற்சியற்ற கவனம் தான். இதுலேயும் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, முயற்சி சார் கவனம், முயற்சியற்ற கவனம், தூண்டலுக்கான உணர்வு, ஏ மற்றும் பி இரண்டும் சரின்னு கொடுத்துருக்காங்க. இதில் இருபதுக்கான பதில் முயற்சியற்ற கவனம். கேள்வி இருபத்தி ஒன்று, அரைகுறையாக விடு விடுபட்டு இருப்பவற்றை விட முழுமையடைந்த காட்சி கோலங்களே நம்மளுடைய கவனத்தை ஈர்க்கும். இது எந்த மாதிரியான காரணி அப்படின்னும் பொழுது இதில் நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. மாற்றம், உருவ அளவு, முழுமை பெற்ற உருவம், புதுமைன்னு கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஒன்றுக்கான பதில் முழுமை பெற்ற உருவம். ஏன்னா ஃபுல்லாக இருக்கிறதுனால தான் நம்மளுடைய அப்சர்வேஷன் ஈஸியாக அந்த இடத்துல பதியுது. கேள்வி இருபத்தி ரெண்டு, நாம் எந்த பொருளை பற்றி நினைக்கிறோமோ அந்த பொருளை நம் கவனத்தில் முன் தெளிவாக காட்டுவது எந்த மாதிரியான கவனம் அப்படின்னும் பொழுது இருபத்தி ரெண்டுக்கான பதில் இதை சொன்னது யார் அப்படின்னா ரோஸ் தான் சொல்கிறாரு. சி தான் கரெக்டு. அடுத்து இருபத்தி மூன்று, பாடப்புத்தகங்களை தொடர்ந்து படிப்பது இது முயற்சி சார் கவனம். இதனுடைய அடிப்படை என்ன அப்படின்னும் பொழுது இருபத்தி மூணுக்கான பதில் மறைமுக கவர்ச்சி. பி தான் கரெக்டு. கேள்வி இருபத்தி நான்கு, உயிருள்ள அல்லது உயிரற்ற பொருட்களையும் விலங்குகளையும் பிரிக்க தெரியாத நிலை என்ன? எல்லாமே ஒன்று தான் அப்படிங்கிற நிலை எந்த மாதிரியான நிலை குழந்தை பருவத்தில் அப்படின்னு பார்க்கும் பொழுது இருபத்தி நாலுக்கு புலனீடான செயல்நிலை, மறைமுக செயல்நிலை, செயலுக்கு முற்பட்ட நிலை, புலன் இயக்க நிலைன்னு கொடுத்துருக்காங்கல்ல. இதில் செயலுக்கு முற்பட்ட நிலையில தான் அந்த குழந்தை பெரிய அந்த பருவத்தில் தான் நம்மளுக்கு எது அப்படின்னு பிரித்து பார்க்க தெரியாது. அப்போது செயலுக்கு முற்பட்ட நிலை தான் ஆன்சர் இருபத்தி நாலுக்கான பதில். கேள்வி இருபத்தி ஐந்து, ஆர்வமே கவனத்தை வழிநடத்தும் சர்வாதிகாரி அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது இருபத்தி ஐந்துக்கான பதில் ரோஸ் தான் சொல்கிறாரு. பி தான் கரெக்டு. கேள்வி இருபத்தி ஆறு, நாம் மேற்கொண்டுள்ள ஒரு காரியத்திலிருந்து நமது கவனம் விலகி நமக்கு தேவையற்ற பயன்படாத ஒரு தூண்டலின்பால் போகுது அப்படின்னா அது எதை குறிக்குது அப்படின்னும் பொழுது இருபத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் சி கவன குலைவு குறி குறிக்குது. ஏன்னா நம்ம நினைக்கிறத விட நம்மளுடைய மற்ற பொருட்களை விட அந்த இடத்துல ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருந்தால் நம்ம ஆட்டோமேட்டிக்காக அதை பார்ப்போம். அதனால தான் கவனக்குலைவு ஆன்சர். இருபத்தி ஏழு, உணவு அருந்தி கொண்டே படிப்பது கீழ்கண்ட எதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுன்னு கேட்டிருக்காங்க. இருபத்தி ஏழுக்கான பதில் கவன பகுப்புக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. டி தான் கரெக்ட். இதில் நாலு ஆன்சர் கவனமின்மை, கவனமாற்றம், கவனவீச்சு, கவன பகுப்புன்னு கொடுத்துருக்காங்கல்ல, டி தான் கரெக்டு. கேள்வி இருபத்தி எட்டு, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதாவது ஆண்டு பளிங்கு கற்களின் மேலே சோதனை செய்து கவனவீச்சை கண்டறிந்தது யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் டி ஜென்சன் தான் கண்டுபிடி கண்டுபிடிக்கிறாரு. டி தான் கரெக்டு. கேள்வி இருபத்தி ஒன்பது, கவனத்தின் வகைகள் எத்தனை? எத்தனை வகையாக கவனத்தை பிரிக்கலாம் அப்படின்னா இருபத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் டி ரெண்டு வகையாக பிரிக்கலாம். டி தான் கரெக்டு. கேள்வி முப்பது, அசிமிலேஷன் அண்டு அகாமடேஷன் இவ்விரு வார்த்தைகள் எந்த செயல்பாட்டோட தொடர்புடையது அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் நாலு ஆன்சரு: அறிதிறன் வடிவமைப்பு, அறிதிறன் செயல்பாடு, ஏ மற்றும் பி இரண்டையும் சார்ந்தது, இதில் எதுவுமே கிடையாதுன்னு கொடுத்துருக்காங்க. முப்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி அறிதிறன் செயல்பாடு தான் கரெக்டு.
அடுத்த கேள்வி முப்பத்தி ஒன்று, குழந்தையிடம் ஒரு நா ஒரு குறிப்பிட்ட நடத்தையை ஏற்படுத்துகிற ஆற்றலை குறிக்கிற அடிப்படை அலகு எது அப்படின்னா முப்பத்தி ஒன்றில் நாலு ஆன்சரு. அதில் எது கரெக்ட் அப்படின்னும் பொழுது ஸ்கீமா தான் கரெக்டு, சி தான் கரெக்டு. அடுத்து முப்பத்தி ரெண்டு, ஒரே ஒரு பொருளை மட்டும் எதன் பல்வேறு கூறுகளை உற்றுநோக்குவதனால் எதனுடைய அடிப்படை அப்படின்னும் பொழுது இதில் வந்து நாலு ஆன்சரு. கவனித்தல், கவனமாற்றம், கவனப்பகுப்பு, கவனமின்மை. இந்த நாலில் எது கரெக்டு அப்படின்னு பார்க்கும்பொழுது கவனமாற்றம், பி தான் கரெக்டு. கேள்வி முப்பத்தி மூன்று, புலன்காட்சிக்கு அடிப்படையாக இருப்பது எது அப்படின்னா புலன்காட்சிக்கு அடிப்படையாக இருப்பது கவனம், பி தான் கரெக்டு. கேள்வி முப்பத்தி நான்கு, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் எவ்வளவு அதிகபட்ச செயல் செய்திகளை ஒருவனால் பெற முடியும் அப்படிங்கிறது சொல்கிறது எது அப்படின்னா முப்பத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் பி கவன வீச்சு தான் சொல்லுது. இது வரைக்கும் அறிதிறன் வளர்ச்சியில் எக்ஸாம் ஓரியன்டாக எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வரும் அப்படிங்கிறத சைக்காலஜி ரிலேட்டடாக பார்த்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு டெட்டு, டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.